ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். தியான பகுதி திருத்தூதுவர் பணி ஏழு ஐம்பத்தி நாலிலிருந்து அறுபது வரை. தியான தலைப்பு ஸ்தேவானின் அர்ப்பணிப்பு. ஆதி திருச்சபை சமூகத்தில் ஸ்தேவான் முக்கியமான ஒருவராக காணப்படுகிறார். நற்செய்தி பரம்பலின் காரணமாக இயேசுவை பின்பற்றுவோரின் எண்ணிக்கை பெருகியது. எனவே கிரேக்க மொழி பேசுகிற சீடர்கள் தங்கள் கைம்பெண்கள் சரியாக கவனிக்கப்படவில்லை என முணுமுணுத்தார்கள். நியாயப்பிரமாணத்தின்படி அனாதைகள் கைம்பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இவர்களுக்குரிய நீதி புரட்டப்பட்டால் அவர்கள் சபிக்கப்படட்டும் என இணைச்சட்டம் இருபத்தி ஏழு பத்தொன்பதில் காண்கிறோம். உடன்படிக்கை சட்டப்படி இவர்கள் சரியாக கண்காணிக்கப்பட வேண்டும் என ஏசாயா ஒன்று பதினேழில் காண்கிறோம். பல கைம்பெண்கள் அனாதைகள் தமது கடைசி காலத்தில் எருசலேமில் தங்கியிருந்தனர். உதாரணமாக சிமியோன் அன்னாளை குறிப்பிடலாம். லூக்கா ரெண்டு இருபத்தி ஐந்து. எனவே நியாயமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில் ஞானமும் தூய ஆவியாரின் அருளும் நிறைந்தவர்கள் ஏழு பேரை நியமித்தனர். இவர்களில் ஸ்தேவான் முக்கியமானவராக இருப்பதை காண்கிறோம். கடவுளின் அருளும் வல்லமையும் கொண்ட பெரிய காரியங்களை மக்கள் மத்தியில் ஸ்தேவான் செய்தார். அவரை எதிர்த்து வாதிட முடியாத ஞானம் தூய ஆவியாரின் செயலாற்றலையும் ஸ்தேவானில் காண்கின்ற போது அவருக்கு எதிராக பொய்க் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரை கைது செய்தனர். தலைமை சங்கத்தின் முன் ஸ்தேவான் கடவுளின் செயற்பாட்டையும் அவரின் பணிகளையும் இறை அடியார்களின் அர்ப்பணிப்பு, அழைப்பு ஆகியவற்றை முன்வைக்கிறார். ஆனால் இவற்றை இஸ்ரவேலர் கவனிக்காமல் கடவுளின் செயற்பாட்டையும் திட்டத்தையும் முடக்கி விட்டார்கள் என கூறுகிறார். கடவுளின் வெளிப்பாடும் திருச்சட்டத்தின் நிறைவுமாகிய இயேசுவே மீட்பர். எனவே அவரின் வழியை பின்பற்றவும் அவருக்காக சாட்சி பகரவும் அழைக்கப்படுகிறோம் என்ற உறுதியான நிலைப்பாட்டை கொண்டிருந்தபடியால் அவர் கல்லால் எறிந்து கொலை செய்யப்பட்டார். அவரின் உண்மைத்தன்மையும் அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் அவருக்கு இருந்த அர்ப்பணிப்பும் ஒரு முன்னுதாரணமானது. பிதாவே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என இயேசுவை போல் ஆண்டவரிடம் மன்றாடி உயிர் விட்டார் என காண்கிறோம். நாமும் எம்மை இறை திட்டத்துக்கு அர்ப்பணிப்போமா? நீதியாக நேர்மையாக வாழுவோமா? கடவுள் எம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.